Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் பொள்ளாச்சி உழவர் சந்தையில் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். தக்காளி ஒரு கிலோ பதினைந்து ரூபாய், கத்தரிக்காய் வெள்ளை முப்பது ரூபாய், வெண்டைக்காய் ஐம்பது ரூபாய், புடலங்காய் நாற்பது ரூபாய், சுரைக்காய் இருபத்தி ஐந்து ரூபாய், பீர்க்கங்காய் அறுபது ரூபாய், பூசணிக்காய் பதினைந்து ரூபாய், அவரைக்காய் ஐம்பது ரூபாய், கொத்தவரை நாற்பத்தி இரண்டு ரூபாய், பாகற்காய் நாற்பத்தி இரண்டு ரூபாய், முருங்கைக்காய் நாற்பத்தி இரண்டு ரூபாய், பெரிய வெங்காயம் நாற்பத்தி இரண்டு ரூபாய், சின்ன வெங்காயம் அறுபத்தி ஐந்து ரூபாய், கோவக்காய் ஐம்பது ரூபாய், தேங்காய் அறுபத்தி ஆறு ரூபாய், வாழைக்காய் முப்பத்தி ஏழு ரூபாய், வாழைப்பூ பதினைந்து ரூபாய், வாழைத்தண்டு பத்து ரூபாய், வாழை இலை நான்கு எண்ணம் பதினைந்து ரூபாய், கீரைகள் ஒரு கட்டு பதினைந்து ரூபாய், கருவேப்பிலை எண்பது ரூபாய், புதினா பத்து ரூபாய், மல்லி இலை முப்பது ரூபாய், இஞ்சி நூறு ரூபாய், முள்ளங்கி இருபத்தி ஐந்து ரூபாய், உருளைக்கிழங்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய், கேரட் அறுபத்தி ஐந்து ரூபாய், சௌசௌ முப்பது ரூபாய், முட்டைக்கோஸ் முப்பத்தி ஐந்து ரூபாய், பீட்ரூட் அறுபது ரூபாய், காலிஃப்ளவர் நாற்பது ரூபாய், பூ நாடு முந்நூற்றி இருபது ரூபாய், பீன்ஸ் எழுபது ரூபாய், சேனைக்கிழங்கு அறுபத்தி ஐந்து ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி பொள்ளாச்சி உழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நில் நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. வணக்கம்.